அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துக்கிட்ட இருந்து ஒரு 2 வீடியோ போட்டே தீரணும் அப்படின்னு தாங்க என் மனசுக்குள்ளே பட்டது. அதனால தான் வந்து இந்த வீடியோ ரெண்டும் இங்கே வந்து போடுவோம் அப்படின்னு சொல்லி வந்தேன் பாப்பா இடத்துக்கு. பாப்பா இடத்துல வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை, 5 நாளைக்கு ஒரு தடவை வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு வருவோம். பூஞ்செடிக்கெலாம் வந்து தண்ணி ஊற்றுறதுக்கு நாங்கள் ரோஸ் கன்றுலாம் வந்து சுற்றியும் வச்சுருக்கோம். கனகாமரம், செம்பருத்தி கன்று, குண்டுமல்லி கன்று இதெல்லாம் வச்சுருக்கோம். ஒரு 4 நாளைக்கு ஒரு தடவை வந்து தண்ணி ஊற்ற வருவேன். ஆனால் இந்த 2 வீடியோவும் கண்டிப்பாக பாப்பா இடத்துக்கிட்ட இருந்து தான் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணி தான் இன்றைக்கி வந்து இங்கே வந்தேன். நம்ம முதல்ல வந்து நம்ம புகழேந்தி டாக்டர் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கணுங்க. ஏன்னா இப்போ பாப்பாவோட உடற்கூறு ஆய்வு பண்ணணும். அதில் வந்து ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணின அந்த செந்தில்குமார், நதியா இது ரெண்டும் எந்த அளவுக்கு ஏமாற்றணுமோ அந்த அளவுக்கு நம்மளை ஏமாற்றி தான் ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. அவங்களும் வந்து இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முழுமையாக வந்து அவங்க மருத்துவரே கிடையாது. அப்படி இருந்தவங்கள தான் வந்து நமக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு அனுப்புனாங்க. அதுவுமே வந்து முறையான போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமல் ஃபஸ்ட்லேயே வந்து பாப்பாவை வந்து கழுவிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் டெஸ்ட் எடுக்கணுமோ, இந்த கன்னித்தன்மை டெஸ்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து முழுமையாக வந்து டெஸ்ட்டு எடுக்காமல் ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. இதில் வந்து நமக்கு கள்ளக்குறிச்சியிலேயே அவனுடைய ஆட்கள், அவன் வந்து இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து கொலை பண்ணின பசங்களையும் கள்ளக்குறிச்சியில் தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பொய்யான இது ரிப்போர்ட்லாம் வழங்கி தான் வந்து ஏமாற்றி இருக்கிறாங்க. நமக்கு வந்து இப்போ முறையான போஸ்ட்மார்ட்டம் இல்லை அப்படிங்கிறனால தான் இப்போ நம்ம வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் கேட்குறோம். அதில் நம்ம தரப்பு டாக்டர் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அது வந்து ஹைகோர்ட்டுக்கு போனால் தான் முடியும் அப்படின்னாங்க. ஹைகோர்ட்டில் தான் நம்ம போயிட்டு எங்களுக்கு ரெண்டாவது தரப்பு டாக்டர் வேணும்னு சொல்லி கேட்டோம். அங்கே வந்து முடியாது, அரசாங்கத்தை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம டெல்லி போனோம். டெல்லியில் வந்து எங்களுக்கு தெரியாது, நீங்கள் ஹைகோர்ட்லேயே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கிடையில் வந்து ஹைகோர்ட்டில் வந்து இந்த மாதிரி செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு வேணால் பேரண்ட்ஸும் அவங்களுடைய வக்கீலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் உத்தரவு போட்டிருந்தாங்க. ஆனால் அதுக்குமே நம்ம வந்தால் எங்கே ஏதாவது உண்மை தெரிஞ்சிரும், ஃபஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் வந்து கிழிக்கக்கூடாத இடத்தெல்லாம் கீச்சிருப்பாங்க, தேவையில்லாத இதெல்லாம் எடுத்திருப்பாங்க, அதனாலலாம் எங்கே அந்த உண்மையும் தெரிஞ்சிருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்கே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருமோ என்னமோன்னு ஹைகோர்ட்டில் ஆர்டர் போட்ட அடுத்த செகண்டே அந்த 4 டாக்டரையும் அறிவிச்சிட்டாங்க. அப்போ இவங்க ஏற்கனவே செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு இவங்க தான் வர போகிறாங்கன்னு முடிவு பண்ணி வச்சுருந்துருக்காங்க. அதனால தான் ஹைகோர்ட்டில் தீர்ப்பு வந்த அடுத்த செகண்டே திரும்ப பார்த்தீங்கன்னா 4 டாக்டரோட பேரும் ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சேலத்துல இருந்து ஒருத்தவங்க வராங்க, விழுப்புரத்துல இருந்து ஒருத்தவங்க வராங்க, திருச்சியில இருந்து ஒருத்தவங்க வராங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் வந்து செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறாங்க. இவங்க கூட வேணா பேரண்ட்ஸ் இருக்கலாம் அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. அதுவுமே எங்க நம்ம இருந்தா ஏதாவது சில உண்மைகள் தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க என்ன பண்றாங்க, போஸ்ட்மார்ட்டம் பண்ற அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து தகவல் சொல்றாங்க. நீதி அரசரே ஆர்டர் போட்டிருக்காரு, எப்படி இந்த மாதிரி பேரண்ட்ஸும் வக்கீலும் இருக்கலாம்னு சொல்லி ஆர்டர் போட்டுமே அந்த ஆர்டரை கூட மதிக்காம நம்ம புலனாய்வுத்துறை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அர்ஜென்ட் அர்ஜென்டா செகண்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ணினாங்க. இவங்க பண்ணின போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கெல்லாம் வந்து வெளியில போச்சு. ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டமும் செகண்ட் போஸ்ட்மார்ட்டமும் வெளியில போச்சு. ஆனால் எத்தனையோ படித்த டாக்டருங்க இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் இந்த உலகத்துல MBBS படித்த மருத்துவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் யாராவது ஒருத்தராவது போஸ்ட்மார்ட்டம் பண்ண போன அந்த 6 பேரும் தான் மனசாட்சி இல்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, இங்கே மற்ற டாக்டருங்கெல்லாம் எத்தனை பேருங்க MBBS படிச்சுட்டு இருக்கிறாங்க. அதில் யாராவது ஒருத்தங்களாவது நம்ம ஸ்ரீமதி உடற்கூறாய்வு பார்த்துட்டு இப்படி தான் பண்ணியிருக்கணும், இதை முறைப்படி பண்ணலை அப்படின்னு டிவி முன்னாடி பேட்டி கொடுத்தாங்களா? யாராவது வந்து பேட்டி கொடுத்தாங்களா? யாருமே கிடையாதுங்க. ஆனால் நம்ம புகழேந்தி டாக்டரு யாருக்கும் பயப்படாமல் ஸ்ரீமதி உடற்கூறாய்வில் இன்னதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணலை, இந்த மாதிரிலாம் போஸ்ட்மார்ட்டம்னா இப்படி தான் இருக்கணும், இதெல்லாம் வந்து பண்ணலை அப்படின்னு உலக மக்களுக்கு எடுத்து சொன்னார். அவருக்கு ஃபஸ்ட்டு நம்ம பெரிய நன்றி சொல்ல கடமைப்படணுங்க. அப்புறம் இப்போ நம்ம ஃபோன் நம்பரை போட்டு எல்லாரும் வந்து ஃபோனை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாங்க இல்லைங்களா? புகழேந்தி சாரோட ஊர் பார்த்தீங்க அப்படின்னா கல்பாக்கம். கல்பாக்கத்துலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுனாங்க. அந்த அம்மா பேர் வந்து ஜெயா. அந்த அம்மா கூட எனக்கு சொன்னாங்க, அம்மா அந்த மாதிரிங்கம்மா புகழேந்தி டாக்டர் வந்து எங்கள் ஊரில் வந்து ஆரம்பத்தில் 5 ரூபா தான் அவருடைய ஃபீஸு, 5 ரூபாய்க்கு தான் வந்து வைத்தியம் பார்த்தாரு. இதே படத்தில் நம்ம 5 ரூபா டாக்டர் அப்படின்னா கை தட்டுறோம், பாராட்டுறோம். ஆனால் உண்மையிலே நாங்கள்லாம் வந்து அதை நேரில் பார்க்குறோம், அனுபவிச்சிருக்கிறோம். 5 ரூபா டாக்டர் தான் புகழேந்தி சாரு. இப்போவுமே அவர்கிட்ட ரொம்ப ரொம்ப ஃபீஸ் கம்மி, போனால் குணமாயிடணும். அப்புறம் வந்து ஸ்ரீமதி வழக்கில் வந்து எப்போ உலகத்துக்கு எடுத்து சொன்னாரோ அப்போவே எனக்கு அவர் வந்து அவர் மேலே இன்னும் மதிப்பும் மரியாதையும் எனக்கு அதிகமாச்சு. இந்த உலகத்தில் எத்தனை டாக்டர் இருக்கிறாங்கம்மா, ஆனால் ஒருத்தவங்க கூட பிள்ளையோட இதுக்கு நீதிக்கு வாயை திறக்கல. அந்த உடற்கூறாய்வு ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஒருத்தரும் மனசாட்சி இல்லாமல் ஒருத்தர் கூட தன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு ஒருத்தவங்க கூட இப்படி பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத யாருக்குமே எடுத்து சொல்லலாமா. அந்த வகையில பாருங்க, புகழேந்தி டாக்டர்லாம் நம்ம வந்து காலில் விழுந்து கும்பிடணுமா. எப்படி நம்ம தங்கத்துக்கு நடந்த ஒரு அநீதியை உலகத்துக்கு வந்து எல்லாருக்கும் வந்து எடுத்து சொன்னாரு.
அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதாங்க. உண்மையிலேயே அவர் ஸ்ரீமதி வழக்கில் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு நடந்த அநீதிக்கு குரல் கொடுத்தாரு. எல்லா இடத்துலையும் போயிட்டு இப்படிதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கணும், இதெல்லாம் வந்து அவங்க பண்ண தவறிட்டாங்க அப்படின்னு மக்களுக்கு எடுத்து சொன்னார். அது மட்டும் இல்லைங்க, எனக்குமே ஃபோன் அடித்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. ஆனால் எந்த டாக்டராவது நமக்கு ஃபோன் அடிப்பாங்களா? அவங்கவுங்க நம்ம MBBS படிச்சிருக்கிறோம், அந்த அம்மாக்கிட்ட நமக்கு என்ன பேச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து கருத்தில் கொள்ளாமல் சார் வந்து எனக்கு ஃபோன் அடித்து எனக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. கவலைப்படாதீங்கம்மா, நான் வந்து ஒரு டாக்டராக சொல்கிறேன், இது வந்து அப்பட்டமான ஒரு கொலை தான், போஸ்ட்மார்ட்டத்தில் எத்தனையோ தவறுகள் செஞ்சுருக்காங்க அப்படின்னு ஆறுதல் சொன்னார். அது மட்டும் இல்லாமங்க, தங்கத்தோட மணிமண்டபம் திறக்கிற அன்னைக்கும் ஐயா நேரில் வந்தார். அப்போ ஐயாவை பார்த்து நான் அவ்வளோ கதறு கதறினேன். ஐயா, நீங்களாம் ஒரு MBBS படித்த டாக்டர் ஐயா, படித்த உலகத்துக்கு வந்து இப்படிதான் எடுத்து சொன்னீங்க. ஆனால் இந்த கொலகாரனை காப்பாத்துறதுக்கு தான் இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசாங்கமும் உறுதுணையாக இருக்குதே தவிர உங்களுடைய குரலோ என்னுடைய குரலோ அவங்களுடைய காதில் கேட்கலங்க ஐயா. அவங்க காதெல்லாம் வந்து செவிடா இருக்குது. என் பிள்ளைக்கு நடந்த அந்த அநீதியை வந்து யாருமே தட்டி கேட்க மாட்டேங்கிறாங்க, உண்மையே சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த கொலகாரனை காப்பாத்துறதுக்கு தான் ஐயா முன் வராங்க அப்படின்னு ஐயா கிட்ட நான் கதறினேன். கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக வந்து பாப்பாவுக்கு நீதி கிடைக்கும். இந்த போஸ்ட்மார்ட்டத்தில் எவ்வளவோ குளறுபடிகள் நடந்திருக்கு, அதெல்லாம் வந்து நாங்கள் போய் நீதிமன்றத்தில் எடுத்து சொல்லுவோம், நீ அழாதம்மா அப்படின்னு சொன்னார். இந்த உத்தமரெல்லாம் வந்து பல ஆண்டு பல்லாண்டு வாழணுங்க. படிச்சுட்டா போதாதுங்க, இந்த நாட்டில் நடக்கிற அநீதிக்கும் வந்து குரல் கொடுக்கணுங்க. அதுதாங்க நம்ம படித்த படிப்புக்கு வந்து அர்த்தம். நீ செய்யக்கூடிய தொழிலில் ஒரு குளறுபடி இருக்குது அப்படின்னா அதை பார்த்து வாயை திறக்காத மௌனம் காக்குறாங்க. இந்நேரம் எத்தனை டாக்டருங்க பேசியிருக்கணும், பேசுனாங்களா? பேசலையே. அப்படி எல்லாரும் ஒட்டுமொத்த டாக்டரும் என் தங்கத்துக்கு குரல் கொடுத்துருந்தா கூட நேரம் ஒரு வழிவகை பிறந்திருக்குங்க. இந்த மாதிரி ஸ்ரீமதியோட வழக்கில் போஸ்ட்மார்ட்டத்தில் இப்படிலாம் இருக்குது, இதை நாங்கள் MBBS படித்த அத்தனை டாக்டரும் ஆய்வு செய்து பார்த்துட்டோம், போஸ்ட்மார்ட்டத்தில் இவ்வளோ குளறுபடிகள் இருக்குது, இப்படிலாம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த டாக்டரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுத்துருந்தா கூட என் பிள்ளைக்கான நீதியை நிலைநிறுத்திருக்கலாங்க. இப்போ எப்படி இந்த ஐயா கத்துனாரோ அதே போல் எத்தனையோ MBBS படித்த டாக்டரு வந்து அவங்கவுங்க கருத்தையும் தெரிவிச்சிருந்தா என் தங்கத்துக்கு என்னைக்கோ நீதி கிடைச்சிருக்குங்க. அவங்க படித்த படிப்புக்கு அர்த்தம் இல்லாமல் இருக்கிறாங்க.
இதே நம்ம படத்தில் பார்க்கக்குள்ள ஒரு டாக்டரு உண்மையை சொல்கிறாரு அப்படின்னா நம்ம கை தட்டுறோம், அவரை பார்த்து பாராட்டுறோம், இப்படி இருக்கணும்னு சொல்கிறோம். உண்மையிலே நிஜ வாழ்க்கையில் ஒரு மனிதரை பார்க்குறோங்க. ஆனால் அவருடைய குரலுக்கு இந்த அரசாங்கம் செவி சாய்க்கல. இதுவே ஐயாலாம் என் தங்கத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ண போயிருந்தாருன்னா அடுத்த நிமிஷமே நீதியை நிலைநிறுத்தியிருப்பாங்க. ஆரம்பத்தில் வந்து ஐயா அவர்கள், புகழேந்தி ஐயா அவர்கள் வந்து பாப்பாவோட உடற்கூறாய்வை பற்றி ஒவ்வொன்றா மக்களுக்கு எடுத்து சொன்னார். அந்த வீடியோலாம் வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதில் எவ்வளோ உண்மைத்தன்மை இருக்குது, இதெல்லாம் போயிட்டு மக்களுக்கு போய் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. அதே போல் நம்ம மௌனகுரு அண்ணன் சேனலில் கூட ஐயா பேட்டி கொடுத்துருப்பாரு, இப்படி தான் நடந்திருக்கணும், இப்படி தான் பண்ணியிருக்கணும், ஆனால் இதெல்லாம் பண்ண தவறிட்டாங்க அப்படின்னாரு. மௌனகுரு அண்ணன் சேனல்லையும் அந்த வீடியோலாம் வந்து எடுத்துட்டாங்க. அந்த சேனல்லையும் அந்த வீடியோலாம் வந்து ஒன்று கூட இல்லைங்க. இந்த அரசு வந்து என்ன வேலை பார்க்குது அப்படின்னா, நம்ம போடக்கூடிய வீடியோவெல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு வேணால் பல வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குற்றவாளியை காப்பாற்றுறதுக்கு வேணால் நல்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தாங்க நம்ம அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஐயா புகழேந்தி அவர்களுக்கு நம்ம ஒரு பெரிய நன்றியை சொல்லுவோங்க. அவர் வந்து பல்லாண்டு வாழணுங்க. இந்த உலகத்தில் எத்தனை பேருங்க MBBS படிச்சிருப்பாங்க, ஆனால் யாராவது வாயை திறந்தாங்களா? அவங்க படித்த படிப்புக்கேது மரியாதை கொடுத்தாங்களா? அவங்களாம் என்னங்க படித்து என்னத்துக்குங்க ஆகுது? கண்டிப்பாக படித்த படிப்புக்கே அர்த்தம் இல்லாத போகுதுங்க. என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி இந்த உலகத்தில் எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது. அப்படி படித்த மருத்துவர்கள் வந்து எங்களை மாதிரி விவசாய வீட்டு குழந்தைகள் வந்து எவனாலாவது ஒருத்தனால கொலை செய்யப்பட்டால் படித்த நீங்கள் வந்து மருத்துவம் பண்ண போகக்குள்ள உண்மையாவது சொல்லுங்கள், போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகக்குள்ள உண்மையை பேசுங்க, உண்மையை சொல்லுங்க ஐயா. உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு கோடி புண்ணியம் ஐயா. புகழேந்தி சாரி மாதிரி நீங்களும் உலகத்துக்கு நல்லவராக இருந்து நிரூபித்து காட்டுங்க ஐயா. எல்லா குழந்தைக்கும் உடற்கூறு ஆய்வு பண்ண போறீங்க, அப்போ வந்து உண்மையை சொல்லுங்க, உண்மையை பேசுங்க ஐயா. கொலகாரனை வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு உதவி பண்ணுங்க. கொலகாரனெல்லாம் வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்னு மக்களுக்கு வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கு உறுதுணையாகவும் உதவியாகவும் இருங்க ஐயா.
என் புள்ள என் தங்கத்தை வந்து டாக்டர் ஆக்கி பார்க்கணும், ஒரு மருத்துவராக ஆக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் கனவு கண்டோம். ஆனால் என் பிள்ளைக்கு நடந்த ஒரு கொடுமைக்கு ஒரு மருத்துவர் கூட இந்த உலகத்துக்கு உண்மையை எடுத்து சொல்ல வரலையே அப்படின்னு நினைக்கும் போது மனசு கொந்தளிச்சு போகுதுங்க. இதுக்கு தானா பல லட்சங்கள்லாம் செலவு பண்ணி நீங்களாம் மருத்துவருக்கு படிச்சீங்க. மருத்துவர்கள் வந்து கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் படும் வேதனை உங்களுக்கு புரியலையா சாமி?
என் தங்கத்துக்கு நேர்ந்த இந்த கொடுமையை பார்த்துக்கிட்டு எப்படியா நீங்களாம் கல்லாக இருக்கிறீங்க? நீங்கள் படித்த படிப்புக்கே அர்த்தமில்லாமல் இருக்கிறீங்களே ஐயா. உலகத்துக்கு இனிமையாவது ஸ்ரீமதிக்கு நடந்த அந்த ஒரு கொடுமைக்கு உலகத்துக்கு வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல வாருங்கள் மருத்துவர்களே.
இங்கே பூத்த பூவை தாங்க பறித்து வச்சுருக்கேன். முன்னாடி வீடியோவில் கூட நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பூவை தான் இங்கே பறித்து தலையில் வச்சுருக்கேன். நேரில் வைக்க வேண்டியன்னா எப்படி கல்லறைக்கு வைக்க விட்டுட்டான் கொலகாரன் சண்டாளன்.